ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் ஏழு கட்டளைகள். முதலாவது கட்டளை, பயப்படாதிருங்கள். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் வசனம் பத்து. ரெண்டாவது, அவிசுவாசியாய் இராமல் விசுவாசமாய் இருங்கள். யோவான் இருபதாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஏழு. மூன்றாவது, என்னை பின்பற்றி வா. யோவான் இருபத்தி ஒன்று பத்தொன்பது. நான்காவது, என் ஆடுகளை மேய்ப்பாயாக. யோவான் இருபத்தி ஒன்று பதினேழு. ஐந்தாவது, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். மார்க்கு பதினாறாவது அதிகாரம் வசனம் பதினைஞ்சு. ஆறாவது, சகல ஜாதிகளையும் கீ சீஷராக்கி பிதாகுமாரன் பரிசுத்தாவியினால் ஞானஸ்நானம் கொடுங்கள். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் வசனம் பத்தொன்பது. ஏழாவது, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். மத்தேயு இருபத்தெட்டு அதிகாரம் வசனம் இருபது. இந்த மேற்கொண்ட ஏழு கட்டளைகளையும் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு மனு மக்களுக்கு கொடுத்த ஏழு கட்டளைகளையும் நாம் கை கொண்டு வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக இருக்க ஆண்டவர் அழைக்கின்றார். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.